சந்தோஷம் கிடைக்கும். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு தியாகத்தினுடைய திருநாளாக காட்டி கொடுத்த அந்த நாள் குர்பானி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த உழைப்பு, அந்த கத்திக்கிட்டு அல்லாஹ் வகை இறக்குனா நீ அறுக்காதண்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு. ஆனா ரசூல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க நீ அருண்டு. அப்ப அந்த கத்தி சொல்லிச்சான், நீங்க 61 தடவை அருங்குறீங்க, அல்லாஹ் 69 தடவை அறுக்காதங்கிறான். ஏ ரப்பு சொல்றது தானே கேட்பேன். அவன் 69 தடவை அறுக்காதங்கிறானா, கத்திக்கு வகை இறக்குனான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நான் என்னுடைய அல்லாஹ்வுடைய கட்டளையை நீ நிறைவேற்ற விட மாட்டேங்கிறியே அப்படின்னு என்ன செஞ்சாங்க, அந்த கத்தியை எடுத்து ஓங்கி அடிச்சாங்க. அடிச்ச உடனே அது ரெண்டு துண்டாச்சு, எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். இப்ப அல்லாஹ் கேட்கிறான் உயிரினங்கள்ட்ட, இந்த கத்தி வருது, இந்த கத்திக்கு சகிதாகிறவர்கள் யாராவது இருக்கிறீர்களா? மீன்கள் எல்லாம் என்ன செஞ்சிச்சு, யா அல்லாஹ் நாங்க சகிதாகிறோம். தலையை கொடுத்துச்சுங்க. அதனால.